இந்த கப்பெல்லாம் எண்ணெய் பூசி வச்சிடலாம். இப்போ நம்ம முட்டையெல்லாம் அதில் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இதுக்கு உப்பு போட்டுடலாம். அப்படியே பொடியாக நறுக்கின வெங்காயம் கொஞ்சம் போட்டு விட்டுறலாம். கொஞ்சமாக கொஞ்சம் அப்படியே கொத்தமல்லி போட்டு விட்டுறலாம். பாருங்கள், தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது மேலே இப்படி ஒரு தட்டு வச்சிடலாம். நம்ம உடச்சி ஊற்றின முட்டையெல்லாம் அப்படி வச்சு வேவிச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், 4 முட்டையும் வச்சாச்சு. இப்போ அப்படியே மூடி வச்சு வேவிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா முட்டை வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஆற வச்சிடலாம். சட்டி அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நம்ம எண்ணெய் விட்டுறலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. பொடியாக நறுக்குன்னா ஒரு பெரிய வெங்காயம். பாருங்கள், இப்போ அப்படி வதக்கி விட்டுறலாம். எண்ணெய் காஞ்சி வந்துருச்சு. வெங்காயத்தை நல்லா வதக்கி விடலாம். இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, இதையும் சேர்த்து நல்லா எல்லாம் வதக்கி விடலாம். இதுலேயே அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் கறி மசாலா, கொஞ்சம் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு தேவையான இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து போட்டுக்கலாம். நான் காரம் கம்மியாக தான் போடுறேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த பச்சை வாசம்லாம் போகிற அளவு நல்லா வதங்கி வரட்டும். இதுலேயே நம்ம ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்குது, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா அந்த பச்சை வாசம்லாம் போகிற அளவு நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா மூடி வைக்கலாம் அப்படியே. இப்போ அப்படியே ஒரு ஸ்பூன் போட்டு எடுத்துக்கலாம். கொதிக்குதான்னு பார்க்கலாம் கிரேவியெல்லாம். பாருங்கள், எல்லாமே நல்லா கொதிச்சு வந்துருச்சு. வாசம்லாம் போய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். நல்லா வெந்து எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வேவிச்சு வச்சுருக்கிற முட்டையை இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த முட்டை கிரேவி சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நம்ம ஒரே மாதிரி செய்கிறதோட இப்படி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது மேலே நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம்.